அனைவருக்கும் அற்புதமான ஆன்மீக வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த் அபிமன்யு, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை. இன்னைக்கு டிசம்பர் 11, 2025. அற்புதமான வந்து பார்த்தோன்னா இந்த நாளில் நேற்று வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், 120 எம்பிக்களில் வந்து பார்த்தோன்னா தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் இந்திய குடியரசுத் தலைவருக்கு வந்து பார்த்தோன்னா கடிதம் எழுதுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருந்தேன். கடிதம் வந்து பார்த்தோன்னா தயாராகிடுச்சு. கடிதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து பார்த்தோன்னா எம்பெருமானுடைய திருவடியில் வந்து பார்த்தோன்னா வச்சு நாளைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கும் பிரைம் மினிஸ்டருடைய வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்திய குடியரசுத் தலைவருக்கும் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உள்துறை அமைச்சருக்கும் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா அனுப்ப இருக்கு. நேற்று நான் ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா சொன்னேன். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அந்த விஷயத்தை நான் பர்ஃபெக்டாக வந்து பார்த்தோன்னா செஞ்சுருக்கேன். ஏன்னா எனக்கு இந்துன்ற உணர்வு வந்து பார்த்தோன்னா இருக்கிற வச்சு நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா முருகப்பெருமான் கிட்ட போய் எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம போய் கேட்குறோம். ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கும். நான் உட்பட எல்லாருமே வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் கிட்ட போய் அதை கொடு இதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா உரிமையாக கேட்குறோம். காரை கொடு, வீடை வந்து பார்த்தோன்னா கொடு, கல்யாணம் பண்ணி வந்து பார்த்தோன்னா வை, என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும், எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும், எங்கள் அப்பா அம்மா தீர்க்காயலோடு வந்து பார்த்தோன்னா இருக்கணும், இல்லை எனக்கு நல்ல ஜாப் கிடைக்கணும், நல்ல தொழில் வந்து பார்த்தோன்னா அமையணும், நல்ல வருமானம் வரணும், இல்லை உடல் ஆரோக்கியம் வந்து பார்த்தோன்னா கிடைக்கணும், சம்திங் ஏதோ வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்களை வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு நபர்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபர்களும் ஏதோ ஒரு கோயிலில் போயிட்டு ஏதோ ஒரு முருகப்பெருமானுடைய திருத்தலத்துக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா மனசார மனமுருகி வந்து பார்த்தோன்னா கேட்குறோமே. ஆனால் அதே முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா கோயிலுக்கு ஏதாவது வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் அப்படின்னா நம்ம குரலை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதுங்களா? உங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நான் ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா சொல்லியிருந்தேன். கண்ணில் வந்து பார்த்தோன்னா ரெண்டு கண்ணுலுமே வந்து பார்த்தோன்னா கண் கட்டி, அந்த கண் கட்டிக்காக தான் வந்து பார்த்தோன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ப்ளஸ் ட்ராப்ஸும் வந்து பார்த்தோன்னா போட்டு கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதனால தான் கண்ணாடி, அதனால தான் கண்ணில் இருந்த தண்ணியும் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு இருக்கோம். இந்த நிலைமையிலையும் வந்து பார்த்தோன்னா நான் இந்துன்ற உணர்வோடு நான் வந்து பார்த்தோன்னா செயல்படுறேன். என்னால் எழுந்துக்க முடியல, கண்ணை ஓப்பன் பண்ணி கூட வந்து பார்த்தோன்னா பார்க்க முடியாது. தெரியும், கண்ணில் வந்து பார்த்தோன்னா அந்த அளவுக்கு வீங்கி போய் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ரெண்டு கண்ணுலையுமே வந்து பார்த்தோன்னா கண் கட்டி இன்ஃபெக்ஷன் வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சு. இந்த சூழ்நிலையும் வந்து பார்த்தோன்னா நான் என்னுடைய மதத்துக்கான வேலைகளை வந்து பார்த்தோன்னா நான் பார்க்குறேன். அப்போது இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உணர்வுள்ள ஒவ்வொரு இந்துக்களும் முருகப்பெருமான் கிட்ட போய் கேட்குறோம்ல, எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு உரிமையாக வந்து பார்த்தோன்னா கேட்குறோம்ல, கொடுக்கலன்னா சண்டை போடுறோம்ல, ஏன் என்னை தொடர்ந்து இவ்வளோ காயப்படுத்திட்டே இருக்க, கஷ்டப்படுத்திட்டே இருக்க, சோதிச்சுட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கு அப்படின்றத நம்ம கேட்குறோம்ல. ஏன் இதெல்லாம் கேட்க தெரிஞ்ச நமக்கு இன்னைக்கு முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் இப்படி ஒரு இஷ்யூ அப்படின்னா ஒரு இந்துவா இருந்துட்டு குறைஞ்சபட்சம் உங்களுடைய வந்து பார்த்தோன்னா ஆதரவை முருகப்பெருமானுக்கு நீங்க தெரிவிக்கலாம். முருகப்பெருமான் மட்டும் எப்படி உங்களுக்கு நல்லது செய்வார், உங்க குடும்பத்துக்கு எப்படி நல்லது வந்து பார்த்தோன்னா செய்வார்.
நான் இறங்கி வந்து பார்த்தோன்னா கொடி பிடிச்சி இறங்கி போராடுங்க அப்படின்லாம் வந்து பார்த்தோன்னா சொல்லவே இல்லை. பிற மதத்தை தாக்கி பேசுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனால் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா மலை மேலே தீபத்தூணில் விளக்கேற்றுறதுக்கு வந்து பார்த்தோன்னா நான் ஒரு இந்துவா இருந்து என்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒரு சோசியல் மீடியா பேஜில் கூட வந்து பார்த்தோன்னா ஒரு ஆதரவை தெரிவிக்க முடியல அப்படின்னா நம்மளாம் எப்படி இந்துவா வந்து பார்த்தோன்னா இருப்போம்? இந்துவா இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா நம்மளுக்குலாம் என்ன தகுதி இருக்குன்றதை ஒவ்வொரு நபர்களும் வந்து பார்த்தோன்னா சிந்திச்சு வந்து பார்த்தோன்னா பாருங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா இஸ்லாம் மதத்துக்கும் இந்து மதத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடையே நடக்கக்கூடிய போராட்டங்கள் வந்து பார்த்தோன்னா கிடையாது. இந்த இந்து விரோதம் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு அரசுக்கும் எஸ்பெஷலி திமுக வந்து பார்த்தோன்னா அரசாங்கத்துக்கும் திமுக தலைவருக்கும் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுக்கும் இந்துக்களுக்கும் நடக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு மாபெரும் யுத்தமாகவே போயிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கு. இது குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு அந்த உணர்வுகள் இருக்கு அப்படின்னா நம்ம இந்த கேள்விகளை வந்து பார்த்தோன்னா கட்டாயம் கேட்கணுமே. இப்போ எனக்கு கண்ணு வந்து பார்த்தோன்னா சரியாக வந்து பார்த்தோன்னா இருந்து எனக்கு மெட்ராஸ் ஐ வந்து பார்த்தோன்னா இஷ்யூ வந்து பார்த்தோன்னா இல்லை, கண்கட்டி வந்து பார்த்தோன்னா இஷ்யூ வந்து பார்த்தோன்னா இல்லை அப்படின்னா இந்நேரம் நான் டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா நியூ டெல்லி கிளம்பி வந்து பார்த்தோன்னா போயிட்டு இருப்பேன். நேரடியாக இந்த லெட்டரை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து பார்த்தோன்னா நரேந்திர மோடிஜி கிட்ட வந்து பார்த்தோன்னா அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்தோன்னா ப்ராப்பராக வாங்கி, உள்துறை அமைச்சர்கிட்ட வந்து பார்த்தோன்னா ப்ராப்பராக அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்தோன்னா வாங்கி, இந்திய குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து பார்த்தோன்னா ப்ராப்பராக அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்தோன்னா வாங்கி இந்த லெட்டர் எடுத்துமே நேரடியாக வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பேன். ஈவன் தோ ஆளுநர் அவர்கள், தமிழ்நாட்டுடைய ஆளுநர் அவர்களையும் வந்து பார்த்தோன்னா நேரடியாக சந்திச்சிருப்பேன். திரு RSS உடைய தலைவர் மோகன் பகவத்ஜியும் வந்து பார்த்தோன்னா நான் நேரடியாக வந்து பார்த்தோன்னா சந்திச்சிருப்பேன். என்னுடைய உடல்நிலை ஒத்துழைக்கல, அதனால் நான் நேரடியாக போகல. இந்த சூழ்நிலையும் நான் வந்து பார்த்தோன்னா என்னுடைய இந்து தர்மத்துக்காக நான் நிற்கிறேன்னா ஒவ்வொருத்தரும் ஏன் இந்த மாதிரி நிற்கக்கூடாது? பிஜேபியில் இருக்கிறவங்கள தான் நிற்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு இந்துத்துவ அமைப்பில் இருக்கவங்கள தான் நிற்கணும் அப்படின்ற அந்த அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்துன்ற உணர்வு உங்களுக்குள்ள இருக்கா அப்படின்னா நீங்க நிற்கலாமா நிற்கக்கூடாதா? ஏற்றுமதி வந்து பார்த்தோன்னா இறக்குமதி அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை நம்ம வெளிநாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா அனுப்புறோம் அப்படின்னா சந்தைப்படுத்துறோம்னா அது ஏற்றுமதி. வெளிநாட்டுல இருந்து ஒரு பொருளை வந்து பார்த்தோன்னா இந்தியாவுக்குள்ள கொண்டுட்டு வரோம், தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டுட்டு வரோம்னா அது இறக்குமதி. அந்த மாதிரி இறக்குமதி செய்யப்பட்ட மதங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்ல இருந்து ஒட்டுமொத்த உலகம் முழுக்க வந்து பார்த்தோன்னா அது குரல் கொடுப்பாங்களே. நான் நேரடியாவே வந்து பார்த்தோன்னா சொல்றேன், இறக்குமதி செய்யப்பட்ட மதங்களான வந்து பார்த்தோன்னா ஆன கிறிஸ்துவ மதத்துக்கும் இஸ்லாமிய மதத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா அரசியல் கைக்கூலிகள் வந்து பார்த்தோன்னா இருந்து உலகம் முழுவதும் வந்து பார்த்தோன்னா குரலை கொடுப்பாங்களே. ஆனால் இந்த மதம்லாம் தோன்றதுக்கு முன்னாலே, இந்த மதம்லாம் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படுறதுக்கு முன்னாலே வந்து பார்த்தோன்னா பல்லாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னால உருவான வந்து பார்த்தோன்னா இந்த சைவ சமய சித்தாந்த கோட்பாடுகளுக்கும் பிளஸ் வந்து பார்த்தோன்னா இந்து மதத்துக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த அரசியல் தலைவர்களும் பெரிய லெவலில் குரல் கொடுக்கறது கிடையாது. பிளஸ் வந்து பார்த்தோன்னா இந்துக்களும் குரல் கொடுக்கறது இல்லை அப்படின்னா எப்படி அது?
இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய வந்து பார்த்தோன்னா இந்த இந்தியாவில், இந்துக்கள் பெரும்பான்மையாக வந்து பார்த்தோன்னா வாழக்கூடிய இந்த இந்தியாவில் இந்துக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லைன்றது வந்து பார்த்தோன்னா உண்மையாகவே வெக்கக்கேடான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம். உண்மையாகவே வெக்கக்கேடான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். அப்போ இறக்குமதி செய்யப்பட்ட வந்து பார்த்தோன்னா மதங்களுடைய கடவுள்களையோ இல்லை மதங்களையோ வந்து பார்த்தோன்னா யாரோ ஒருத்தர் தப்பாக பேசும்போது, தப்பா இல்லை உண்மையே பேசும் வந்து பார்த்தோன்னா போது எல்லாருமே பிரச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணுவாங்க, போராட்டங்கள் வந்து பார்த்தோன்னா நடக்கும், எல்லா விஷயங்களும் நடக்கும். ஆனால் இதுவே இங்கே வந்து பார்த்தோன்னா இந்துக்களுக்கு ஏதாவது ஒன்று யாருமே எதுவுமே குரல் கொடுக்கறதே வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. நான் திரும்பவும் வந்து பார்த்தோன்னா சொல்றேன், மானமுள்ள வந்து பார்த்தோன்னா இந்துவா இருந்தா, சூடு சொரணை இருக்கக்கூடிய இந்துவா வந்து பார்த்தோன்னா இருந்தா, முருகப்பெருமான் கிட்ட வந்து பார்த்தோன்னா பிச்சை எடுத்து வந்து பார்த்தோன்னா பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சை கேட்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா இந்துவா இருந்தா, திருப்பரங்குன்றத்துல நடந்த அநியாயத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஒவ்வொருத்தரும் குரலை வந்து பார்த்தோன்னா கொடுக்கணும். நான் எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜிக்கு எப்படி வந்து பார்த்தோன்னா கடிதம் வந்து பார்த்தோன்னா எழுதியிருக்கணும், இந்திய குடியரசுத் தலைவருக்கு எப்படி கடிதம் எழுதியிருக்கணும், மத்திய உள்துறை அமைச்சருக்கு எப்படி கடிதம் எழுதியிருக்கணும், RSS உடைய தலைவர் மோகன் பகவத்ஜிக்கு எப்படி கடிதம் வந்து பார்த்தோன்னா எழுதியிருக்கணும், மக்களவை சபாநாயகர் வந்து பார்த்தோன்னா திரு ஓம் பிர்லா அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா கடிதம் எழுதியிருக்கணும், இந்திய குடியரசு துணைத் தலைவர் திரு CP Radhakrishnan அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா எப்படி நான் கடிதம் எழுதியிருக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு இந்துத்துவ அமைப்புகள்ல வந்து பார்த்தோன்னா இருந்தும் ஒவ்வொரு வந்து பார்த்தோன்னா இந்துக்களும் வந்து கட்டாயம் கடிதம் வந்து பார்த்தோன்னா எழுதணும். அந்த கடிதத்துல என்னன்றதை வந்து பார்த்தோன்னா மென்ஷன் பண்ணணும். அப்படின்னா இந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கமும் இந்திய கூட்டணியும் வந்து பார்த்தோன்னா சேர்ந்து, இந்தியா கூட்டணியும் வந்து பார்த்தோன்னா சேர்ந்து இந்து மதத்துக்கு எதிராக வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கட்டமைப்பை உருவாக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா எங்களுடைய இந்துக்களுடைய மனதை காயப்படுத்திட்டே இருக்காங்க. அதனால தான் 120 எம்பிக்கள் வந்து பார்த்தோன்னா ஒன்னா சேர்ந்து இவங்க போயிட்டு திரும்ப வந்து ஓம் பிர்லாவை மீட் பண்ணி இப்படி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா மனுவை கொடுத்து திரும்பவும் வந்து பார்த்தோன்னா எங்கள் மனதை காயப்படுத்திருக்காங்க. இதற்கு அவர்களை வந்து பார்த்தோன்னா தகுதி நீக்கம் செய்யணும். வாங்குறதெல்லாம் இந்துக்களுடைய ஓட்டு. இப்ப இந்த 120 எம்பிக்களுடைய வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு எம்பிக்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 சட்டமன்ற தொகுதியில நின்று ஜெயிச்சாதான், 6 சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அப்போ திருமதி கனிமொழியே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க, திருமதி கனிமொழி அந்த கருணாநிதியே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க, இந்துக்களுடைய ஓட்டு இல்லாம அவங்க ஜெயிச்சிருப்பாங்களா? மரியாதைக்குரிய வந்து பார்த்தீங்கன்னா திரு TR Balu வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துங்க, டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்துக்களுடைய ஓட்டு இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிச்சிருப்பாரா? இது எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா தாண்டி, இன்னொரு பெரிய வந்து பார்த்தோன்னா அக்கப்போரான விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பால் தாக்கரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் இருந்தார். பால் தாக்கரே மகாராஷ்டிரால வந்து பார்த்தோன்னா கொடி கட்டி வந்து பார்த்தோன்னா பறந்த ஒரு நபர். சிவசேனான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு அமைப்பை உருவாக்கி இன்னைக்கு அது ஒரு கட்சியை வந்து பார்த்தோன்னா ஃபார்ம் பண்ண ஒரு நபர். அவர் இந்துக்களுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா அது உலகத்தோட எந்த மூலையில எந்த ஒரு இஷ்யூவா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் முதல்ல குரலை கொடுக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா அது அக்ரஸிவ் பாலிடிக்ஸ், இந்துத்துவ பாலிடிக்ஸ், அக்ரஸிவான வந்து பார்த்தோன்னா ஆக்ரோஷமான ஒரு இந்துத்துவ பாலிடிக்ஸ் வந்து பார்த்தோன்னா பண்ண ஒரு ஆளு. அவருடைய மகன் முன்னாள் வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர், மகாராஷ்டிராவுடைய முன்னாள் முதலமைச்சர்.
திரு உத்தவ் தாக்கரே வந்து பார்த்தோன்னா அது வந்து ஒன்றுத்துக்குமே உதவாத வந்து பார்த்தோன்னா ஒரு தாக்கரே. அந்த உத்தவ் தாக்கரே வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணியிருக்காரு, இந்தியா கூட்டணி கூட சேர்ந்து வந்து பார்த்தோன்னா திருப்பரங்குன்றத்தில் விளக்கேற்றக்கூடாது, தீபத்தூண்ல விளக்கேற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு எதிராக வந்து பார்த்தோன்னா ஒரு மனுவை கொடுத்துருக்காரு. உண்மையாவே பால் தாக்கரே வந்து பார்த்தோன்னா இருந்திருந்தார் அப்படின்னா உத்தவ் தாக்கரேவை மகாராஷ்டிரா ரோட்ல, மும்பை ரோட்ல ஓட ஓட வந்து ஜட்டியோட ஓட விட்டு வந்து பார்த்தோன்னா அடிச்சு வந்து பார்த்தோன்னா இருப்பாரு. ஏன்டா நான் ஊரு ஃபுல்லா வந்து பார்த்தோன்னா இந்து மதத்தை காப்பாத்திட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன், நீ ஏன் புள்ளியா வந்து பார்த்தோன்னா பிறந்துட்டு இப்படி பண்றியாடா அப்படின்னு சொல்லிட்டு சவுக்காலேயே வந்து பார்த்தோன்னா அடிச்சிருப்பாரு. அவர் இல்லை, அதனால இவனுங்களாம் தறிக்கட்டு வந்து பார்த்தோன்னா ஆடிட்டு இருக்காங்களே. 2026ல வந்து பார்த்தோன்னா நான் இந்த 120 எம்பிக்களுக்கும் வந்து பார்த்தோன்னா நான் நேரடியாக வந்து பார்த்தோன்னா சவால் விடுகிறேன். இந்த 120 எம்பிக்களுடைய வந்து பார்த்தோன்னா கட்சிக்கும் கட்சியோட தலைமைக்கும் வந்து பார்த்தோன்னா நான் நேரடியாக வந்து பார்த்தோன்னா சவால் விடுறேன். 2026ல எங்களுக்கு எந்த ஒரு இந்துக்களுடைய ஓட்டு தேவையோ வந்து பார்த்தோன்னா கிடையாது. இந்துக்கள் ஓட்டு இல்லாம நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி வந்து பார்த்தோன்னா பிடிப்போம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்திய கூட்டணியை சார்ந்த யாருக்குமே இந்துக்களுடைய ஓட்டு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஆண்மை உள்ள வந்து பார்த்தோன்னா, ஒரே ஒரு ஆண்மை உள்ள வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு தலைவரால சொல்ல முடியுமா? இல்ல ஒரே ஒரு எம்பியால வந்து பார்த்தோன்னா சொல்ல முடியுமா? அப்போ மதசார்பின்மையை வந்து பார்த்தோன்னா நீங்க என்னவா பின்பற்றுறீங்க? உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நியாயமா? தீபத்தூண்ல விளக்கேற்ற சொல்லி வந்து பார்த்தோன்னா ஒரு நீதிபதி உத்தரவு கொடுக்குறாரு அப்படின்னா அந்த உத்தரவை நீங்க பின்பற்றதுக்கு காரணங்களை நீதிபதி கிட்ட வந்து பார்த்தோன்னா சொல்லுங்க. அங்க இருக்கக்கூடிய தர்கா நிர்வாகமோ இல்லை வந்து பார்த்தோன்னா வேற ஏதாவது இஸ்லாமிய வந்து பார்த்தோன்னா பெருமக்களை யாருமே எதிர்பார்க்க, யாரும் வந்து பார்த்தோன்னா எதிர்க்கவும் இல்லை. பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு சம்பவம் நடக்கும், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படும்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்கவும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஆனால் இந்த தமிழ்நாடு அரசாங்கம், இந்த திமுக வந்து பார்த்தோன்னா கட்சி முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு எதிராக எவ்வளோ செயல்படுமோ அதை செயல்பட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய இஸ்லாமிய வந்து பார்த்தோன்னா பெருமக்கள் எல்லாம், மாப்பிள்ளை நீங்கள் தெளிவாக பேசுறீங்க, மாப்பிள்ளை தெளிவாக வந்து பார்த்தோன்னா சொல்றீங்க, கரெக்டாக கேட்குறீங்க. நீங்கள் கேட்குற கேள்வியும் ஒன்று ஒன்று எதையோ கழட்டி அடிச்ச மாதிரி வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கு. எப்படி பழனி பாபா வந்து பார்த்தோன்னா பேசுவாரோ அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா டான் டான் வந்து பார்த்தோன்னா பேசுறீங்க, நறுக்கு நறுக்குன்னு நாக்க பிடிங்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னா கேட்குறீங்க. நிச்சயமாக இதற்கு இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா பதில் சொல்லி வந்து பார்த்தோன்னா ஆகணும்னு சொல்லிட்டு இஸ்லாத்துல வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய, கிறிஸ்டின்ல வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய மக்களே வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. உங்களுக்கு நான் சொல்ற விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இந்த மதமே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த இந்து மதமே கிடையாது. இதை எப்படின்னா குன்று இருக்கணுமெல்லாம் குமரன் வந்து பார்த்தோன்னா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலா உருவாக்கப்பட்ட திருப்பரங்குன்றதுக்கே இந்த நிலைமைன்னா நாளைக்கு அறுபடை வீடே இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்க கிறிஸ்டின்ல வந்து பார்த்தோன்னா எடுத்துங்க, இந்துக்கள்ல எப்படி எப்படிலாம் அழகு குத்துவாங்களோ அப்படி எப்படிலாம் அழகு குத்திட்டு இருக்கான். இந்துக்கள் எப்படி எப்படிலாம் மாலை போடுவாங்களோ அதே மாதிரி மாலை போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா சர்ச்சுக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கான். இந்துக்கள் எப்படி எப்படிலாம் காவியை வந்து பார்த்தா யூஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அவன் காவி யூஸ் பண்ணி வந்து பார்த்தா போயிட்டு இருக்கான். இந்துக்கள் எப்படி எப்படிலாம் காமாட்சி அம்மன் விளக்குன்னு வந்து பார்த்தோன்னா ஒன்று இருக்கும், அதே மாதிரி இவங்க இயேசு கிறிஸ்துவ போட்டு வந்து பார்த்தா ஒரு விளக்கு வந்து பார்த்தா ரெடி பண்ணிட்டாங்க. இந்துக்கள் என்னெல்லாம் வழிமுறைகளை வந்து பார்த்தோன்னா பின்பற்றுவாங்களோ அந்த வழிமுறைகள்லாம் வந்து பார்த்தோன்னா மூட நம்பிக்கை, இதெல்லாம் மடமையோட வந்து பார்த்தோன்னா உச்சம். இது இயேசு கிறிஸ்து ஆதரவுக்கே வந்து பார்த்தோன்னா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா பிரச்சாரம் பண்ணிட்டு மதத்தை வந்து பார்த்தோன்னா சோத்துக்காக வந்து பார்த்தோன்னா சோத்துக்காகவும் பணத்துக்காகவும் வந்து பார்த்தோன்னா மதத்தை வந்து பார்த்தோன்னா மாத்திட்டு இன்னைக்கு அங்க போயிட்டு அதே வேலையை தான் வந்து பார்த்தோன்னா பாக்குறாங்க. ஏன்னா அது இங்கே இருந்து வந்து பார்த்தோன்னா பண்ண வேண்டியதானே. என்ன இல்லை இந்த மதத்துல, என்ன இல்லை என்னுடைய வந்து பார்த்தோன்னா இந்து மதத்துல, இந்து மதத்துல என்ன இல்லைன்னு நீங்க அந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா போனீங்க. இந்த ஜாதிய கோட்பாடுகளுக்காக நான் போனேன், மாறிடுச்சாங்க. அங்க போயிட்டு வந்து பார்த்தோன்னா கிறிஸ்டின் நாடாரு, முஸ்லீம் வந்து பார்த்தோன்னா நாடாரு, எல்லா வந்து பார்த்தோன்னா மதத்திலையும் ஜாதிகள் வந்து பார்த்தோன்னா இருக்கு. எல்லா மதத்திலையும் ஜாதிகள் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. அது இந்து மதத்துல மட்டும்தான் ஏதோ வந்து பார்த்தோன்னா இது நடக்குது, அது நடக்குது, இது நடக்குது அப்படின்ற வந்து பார்த்தோன்னா ஒரு ப்ரொபகண்டாவை ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா மாத்துங்க. அப்படி ஒரு பொய்யான ஒரு ப்ரொபகண்டா வந்து பார்த்தோன்னா இந்து மதத்து மேல திணிக்கிறத வந்து பார்த்தோன்னா மாத்துங்க. மானமுள்ள இந்துக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா கட்டாயம் நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா கடிதம் எழுதுங்க, ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்குங்க. கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துக்களும் இந்த இந்தியா கூட்டணிக்கு வந்து பார்த்தோன்னா எதிராக, இந்த 120 எம்பிக்களுக்கு வந்து பார்த்தோன்னா எதிராக இந்த டிஎம்கே வந்து பார்த்தோன்னா அரசாங்கம் இந்துக்களுடைய பரம எதிரி, பரம விரோதி, பரம துரோகி வந்து பார்த்தோன்னா இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து பார்த்தோன்னா இந்திய குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதுறீங்க. எக்ஸாம்பிள் சொல்றேன், 1 லட்சம் கடிதம் வந்து பார்த்தோன்னா போதும், இல்லை ஒரு வந்து 1 கோடி கடிதம் வந்து பார்த்தோன்னா போதும் அப்படின்னா இந்திய குடியரசுத் தலைவர் நினைச்சா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியை கலைக்க வந்து பார்த்தோன்னா முடியும், இந்த கட்சியை கலைக்க வந்து பார்த்தோன்னா முடியும், இந்த எம்பிக்களை தகுதி நீக்கம் வந்து பார்த்தோன்னா செய்ய வந்து பார்த்தோன்னா முடியுமே, கட்டாயம் இது முடியுமே. இந்த கருணை அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதியோட மனுவை இந்திய குடியரசுத் தலைவர் நினைச்சார் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா தூக்கு தண்டனையை ரத்து செய்ய முடியும், அதை ஆயுள் தண்டனையை மாற்ற முடியும். உச்சபட்ச அதிகாரம் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா இந்திய குடியரசுத் தலைவர் நினைச்சா அதையே மாற்ற முடியும்னா இதையும் வந்து பார்த்தோன்னா மாற்ற முடியும். ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா குரலை கொடுங்க. நான் எந்த மத கோட்பாடுகளுக்கும் எதிரானவன் வந்து பார்த்தோன்னா கிடையாது. நான் எல்லா மத கோட்பாடுகளையும் மதிக்கிறேன். ஆனால் என்னுடைய இந்து மத கோட்பாடுகள், என்னுடைய இந்து மத உணர்வுகள், என்னுடைய இந்து மத நம்பிக்கைகள் மட்டும் வந்து பார்த்தோன்னா மூட நம்பிக்கைகள் சொல்ற ஒவ்வொரு கம்நாட்டிகளையும் வந்து பார்த்தோன்னா நான் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா எதிர்த்துட்டே இருப்பேன். என்னுடைய இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து எதிர்த்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். இதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த மதத்தை, எங்களுடைய மதத்தை பற்றியோ எங்களுடைய மத நம்பிக்கையை பற்றியோ வந்து பார்த்தோன்னா எவனோ ஒருத்தன் எவ்வளோ ஒருத்தன் வந்து பார்த்தோன்னா தப்பா பேசிட்டு உண்மைக்கு புறம்பா வந்து பார்த்தோன்னா பேசி எங்களுடைய மனதை காயப்படுத்திட்டு அரசியலில் வந்து பார்த்தோன்னா நின்று ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும், அரசியல் கட்சியில இருக்க முடியாத வந்து பார்த்தோன்னா ஒரு சூழ்நிலையும், நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தோன்னா போயிட்டு பேச முடியாத வந்து பார்த்தோன்னா சட்டமன்றத்தில் பேச முடியாத ஒரு சூழலையும் வந்து பார்த்தோன்னா கட்டாயம் உருவாக்கியே வந்து பார்த்தோன்னா தீர்வோம். இது நான் பகிரங்கமான வந்து பார்த்தோன்னா ஒரு எச்சரிக்கையாகவே கொடுக்குறேன்னு.
கட்டாயம் வந்து பார்த்தோன்னா நாங்கள் இதை செஞ்சே வந்து பார்த்தோன்னா தீருவோம். உங்க கையில பதவி இருக்க போயிட்டு தான் நீங்க சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் போயிட்டு குரல் கொடுக்குறீங்க. நாங்க ஓட்டே போடலன்னா உங்களால போக முடியுமா? இந்துக்களுடைய ஓட்டு 2026ல இந்துக்களுடைய ஓட்டு வந்து பார்த்தோன்னா டிஎம்கே கூட்டணிக்கு வந்து பார்த்தோன்னா கிடையாது, இந்தியா கூட்டணிக்கு வந்து பார்த்தோன்னா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்துவா இந்து தர்ம பாதுகாப்பு பேரவையிலிருந்து நான் நேரடியாகவே பகிரங்கமாகவே வந்து பார்த்தோன்னா எச்சரிக்கையாகவே வந்து பார்த்தோன்னா கொடுக்குறேன். எப்படி ஜெயிக்கிறீங்க அப்படின்றத வந்து பார்த்தோன்னா பார்த்துடலாமே. என்ன விளையாடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களா? எல்லாம் பொறுத்துட்டே வந்து பார்த்தோன்னா போவாங்கன்னு வந்து பார்த்தா பார்த்துட்டு இருக்கீங்களா? இடிக்கிறதெல்லாம் பெருமாள் கோயில், பேசுறதெல்லாம் ராமாயணம், படிக்கிறதெல்லாம் ராமாயணம்னு சொல்லிட்டு எவ்வளோ காலத்துக்கு வந்து பார்த்தோன்னா இந்த கதையை சொல்லிட்டே இருப்பீங்க. பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும். நீங்களா இருக்கிறத விட பிஜேபி உள்ள வந்தா எவ்வளோக்கு எவ்வளோ நல்லதுன்ற நீங்களா இந்த மதத்துக்கு எதிராக செயல்பட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் வந்து பார்த்தோன்னா சுனாமி தள்ளிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஆள். இப்போ டிசம்பர் 25 வரப்போது. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. இந்த நடுநிலைவாதிகள் வந்து பார்த்தா போர்வையில சுத்திட்டு வந்து பார்த்தோன்னா இருக்க அயோக்கியர்களும் இந்து மதத்துல இருந்து வந்து பார்த்தோன்னா இந்து மதத்தை யார் காயப்படுத்தினாலும் அவர்களுக்கு ஒத்து ஊதிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய இந்த மதத்திலே இருக்கக்கூடிய கயவர்களை இந்த வார்த்தையை நல்லா கேட்டுங்க. இப்போ டிசம்பர் 25 வந்து பார்த்தோன்னா வரப்போது. இல்லாத வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை கொண்டாடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவோடைய வந்து பார்த்தோன்னா பிறப்பை கொண்டாட வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயமா கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நான் சொல்ற ஆளுங்களாம் சொல்றாங்களே இல்லைன்னு பாருங்க. கிறிஸ்துமஸ் தினத்துக்கு வந்து பார்த்தோன்னா வாழ்த்துக்களை நம்மளுடைய திமுக தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் ஐயா அவர் சொல்லுவார். தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார். நம்ம அலேலியா பாபு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் சொல்லுவாங்க. கனிமொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமதி வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் சொல்லுவாங்க. இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட்ல இருந்து எல்லாருமே வந்து எதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க? எதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க? கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்துக்கள் வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. இதே மாதிரி தீப திருநாளாம் வந்து பார்த்தோன்னா திருக்கார்த்திகை தீபத்துக்கு நான் சொன்னேன், இவங்களை யாராவது ஒரே ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்களா? ஒரே ஒருத்தர் வாழ்த்துக்கள் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்களா? ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? எதற்காக அந்த உணர்வு வந்து பார்த்தோன்னா வரவே இல்லை? நீங்கள் அரசியல் வந்து பார்த்தோன்னா பதவி பிரமாணம் எடுக்கும் போது அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டே வந்து பார்த்தோன்னா ரகசிய காப்பு பிரமாணம் எடுக்கும் போது என்ன வந்து பார்த்தோன்னா சொல்றீங்க? எல்லா மதத்துக்கும் வந்து பார்த்தோன்னா நான் கரெக்டான சேவையை வந்து பார்த்தோன்னா ஆற்றுவேன், எல்லா மதத்திலும் வந்து பார்த்தோன்னா மதிப்புன்னு சொல்லிட்டு தானே வந்து பார்த்தோன்னா பதவி பிரமாணம் எடுத்தீங்க. அப்ப ஏன் தமிழக முதலமைச்சரால வந்து பார்த்தோன்னா இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கும் இந்துக்களுடைய பண்டிகைகளான தீபாவளி பண்டிகைக்கும் இல்லை வந்து பார்த்தோன்னா பொங்கலுக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்துக்கள் வந்து பார்த்தோன்னா சொல்ல முடியல? இதுவே வந்து பார்த்தோன்னா இஸ்லாம் பண்டிகைகளுக்கோ இல்லை கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கோ ஏதாவது வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம்னா அடுத்த நாளை வரப்போற, நாளைக்கு வரப்போற இன்னைக்கே சொல்லிடுவார், 2 நாளைக்கு முன்னாலே வந்து பார்த்தோன்னா சொல்லிடுவாரு. அவங்க கூட போயிட்டு சமத்துவ பொங்கல் வந்து பார்த்தோன்னா வச்சேன், சாம்பார் பொங்கல் வந்து பார்த்தோன்னா வச்சேன், இதெல்லாம் சொல்ல தெரியுதில்ல. போயிட்டு வந்து பார்த்தோன்னா எங்க கிறிஸ்மஸ் போய் கேக் வந்து பாரு வெட்டிட்டு வந்தேன், குடியில போயிட்டு வந்து பார்த்தோன்னா நாங்கள் கேக் வந்து பாரு வெட்டிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு டிஎம்கே கட்சியை சார்ந்த நபர்கள் இருந்து டிஎம்கேவோட வந்து கூட்டணி சார்ந்த நபர்கள் எல்லாம் போவீங்க. உண்மையாவே போங்க, சந்தோஷம். எல்லா மதத்தினுடைய வந்து பார்த்தீங்கன்னா கோட்பாடுகளும் எல்லா மதத்துடைய பண்டிகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா மதிங்க, நான் வேணான்னு சொல்லவே இல்லை. ஆனால் என்னைக்காவது வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் சர்ச்சைக்கு போன வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் என்னைக்காவது ஏதாவது ஒரு இந்து கோயிலுக்குள்ள போயிருக்காரா? என்னைக்காவது ஏதாவது ஒரு இந்து கோயிலுக்குள்ள போயிருக்காரா? உடனே உருட்டுவாங்க. அவரு போடல என்னங்க, அவங்க வீட்டம்மா வந்து பார்த்தோன்னா போறாங்க. அவங்க வீட்டம்மாக்கா நான் ஓட்டு போட்டேன், அவங்க வீட்டம்மாவா கட்சியோட தலைவர், அவங்க வீட்டம்மாவா வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர், அவங்க வீட்டம்மா தான் இப்போ முதலமைச்சராக இருக்காங்க, ஆக்டிங் முதலமைச்சராக இருக்காங்க, கிச்சன் கேபினெட்டா வந்து பார்த்தா இருக்காங்க. அதுக்குள்ள நான் வரல. பட் அரசியல் சாசனம் படி வந்து பார்த்தோன்னா அவருக்கு தானே ஓட்டு போட்டேன். நீங்க தர்காக்குள்ள போறீங்க, மசூதிக்குள்ள போறீங்க, இதுவே இப்தார் நோம்பு அப்படின்னா ஒரு தொப்பியை ஒன்று வந்து பார்த்தோன்னா மாட்டிக்கிட்டு இப்தார் நோம்புல போயிட்டு கஞ்சி குடிக்கிறீங்க. ஏன் சபரிமலைக்கு போறவங்களா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு ஒரு திருநீர் வந்து பார்த்தோன்னா பூசிட்டு ஒரு சந்தனம் ஒன்று வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு ஏன் சபரிமலைக்கு மாலை போட வேண்டியதானே? இல்லை வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா விஷயத்துக்கு வந்து பார்த்தோன்னா போகும்போது அங்கே வந்து வேலை வந்து பார்த்தோன்னா வச்சுக்கிட்டு திருநீர் பூசிட்டு வந்து பார்த்தா அங்கே இருக்க வேண்டியது தானே? இதெல்லாம் உங்களால் பண்ண முடியாது. எங்களுடைய இந்துக்களுடைய திருநீரும் ருத்ராட்சமும் மாலையும் இந்து மத கோயில்களும் இந்து மத வந்து பார்த்தோன்னா கடவுள்களும் உங்களுக்கு அருவருப்பா வந்து பார்த்தோன்னா தெரிவாங்க. அதுவே கிறிஸ்டின் வந்து பார்த்தோன்னா போறோம்னா சிலுவா வந்து பார்த்தோன்னா மாட்டிக்குவீங்க. நீங்க பேனர் அடிக்கும் போதே கூட பாருங்களேன், டிஎம்கே சார்ந்த இல்லை வந்து இந்தியா கூட்டணி சார்ந்த நபர்களுடைய பேனர்கள் வந்து பார்த்தோன்னா பாருங்களேன் எப்படி போட்டிருப்பாங்க அப்படின்னா, இப்போ இப்தார் நமக்கு வாழ்த்துக்கள் சொல்றாருன்னா டைரக்டா தொப்பியை போட்டு வந்து பார்த்தா போட்டிருப்பாங்க. இவர் தான் வந்து பார்த்தா நபிகள் நாயகம் மாதிரியே வந்து பார்த்தோன்னா போட்டிருப்பாங்களே, இவர் தான் வந்து இஸ்லாத்தை தோற்றுவித்த மாதிரியே வந்து பார்த்தா ஒவ்வொரு கட்சி தலைவர்களோட போட்டோ போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கிறிஸ்டினுக்கு வந்து பார்த்தோன்னா ஏதாவது விசேஷம் அப்படின்னா டாலரை போட்டிருப்பாங்க, பாஸ்டர் கூட நின்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கும். அதுவே இந்துக்களுடைய பண்டிகைக்கு ஏதாவது ஒன்னா இதே மாதிரி மாலை போட்டு கையில வேலை வந்து பார்த்தோன்னா வச்சுக்கிட்டு ஏன் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லக்கூடாதா? எலெக்ஷன் டைம் வந்து பார்த்தோன்னா பாருங்க, நான் சொன்ன இந்த 120 எம்பிக்களும் வந்து பார்த்தோன்னா கோயில் கோயிலா போய் பிச்சை வந்து பார்த்தோன்னா எடுப்பாங்களே. சிதம்பரம் கோயிலில் போய் பிச்சை எடுக்கிறதுல வந்து பார்த்தோன்னா இருந்து என்னன்னா, நாங்கள் இந்து விரோத ஆட்சி வந்து பார்த்தோன்னா கிடையாது, இந்து விரோத கட்சி கிடையாது, இந்து விரோதம் வந்து பார்த்தோன்னா ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களே இனியாவது வந்து பார்த்தோன்னா விழித்துக் கொள்ளுங்கள். நான் எந்த மதத்துக்கும் எதிரானவன் கிடையாது. ஆனால் என்னுடைய இந்து மதத்தை வந்து பார்த்தோன்னா தொட்டால், இந்து மதத்தை வந்து பார்த்தோன்னா பழித்தால் நான் நிச்சயம் வந்து பார்த்தோன்னா குரலை கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபர்களும் என்னாட்டம் போல ஒரு கொள்கையை உருவாக்குங்க. நீங்கள் பிஜேபியில் தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, இல்லை ஏதாவது ஒரு இந்துத்துவ அமைப்பில் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளுடைய மதம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுங்க. எப்படி டான்ஸ் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா அனுப்புறீங்களோ, எப்படி யோகா கிளாஸ் அனுப்புறீங்களோ, எப்படி மியூசிக் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா அனுப்புறீங்களோ, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஸ்பிரிச்சுவலுக்கு நீங்க உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு கிளாஸ் எடுங்க.
குருமார்கள் கிட்ட வந்து பார்த்தோன்னா அனுப்புங்க. பெத்தவங்களை எப்படி மதிக்கணும்னு வந்து பார்த்தோன்னா அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. கோயில்கள்ல என்ன இருக்கு, சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது, ராமாயணம் என்ன சொல்லுது, பகவத்கீதை என்ன சொல்லுது, மகாபாரதம் வந்து பார்த்தோன்னா என்ன சொல்லுது, சிவபுராணம் என்ன சொல்லுது, இல்ல கந்தசஷ்டி வந்து பார்த்தோன்னா என்ன வந்து பார்த்தோன்னா சொல்லுது, எல்லாத்தையும் அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. அதை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு அவங்க உங்களை மதிப்பாங்க. அவங்க உங்களுடைய கடைசி காலகட்டத்தில் அவங்க உங்களை உட்கார வச்சு சோறு வந்து பார்த்தோன்னா போடுவாங்களே. சும்மா எல்லாமே நாங்கள் ட்ரெண்டிங்காக போகிறோம், ட்ரெண்டிங்காக போகிறோம், ட்ரெண்டிங்காக வந்து பார்த்தோன்னா போகிறோம், நாங்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அப்படியே போகிறோம், இப்படியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு புதுமையைக்குள்ளே வந்து பார்த்தோன்னா போகிறோன்னு சொல்லிட்டு பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வந்து பார்த்தோன்னா அழிக்கக்கூடிய வேலைகளை நீங்களும் இறங்கி பார்க்காதீங்க. அது உங்களுடைய அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய இழுக்காக வந்து பார்த்தோன்னா இருக்கும். இனியாவது வந்து பார்த்தோன்னா விழித்து கொள்ளுங்கள், இனியாவது வந்து பார்த்தோன்னா திருந்துங்கள். நான் சொல்றதுல ஏதாவது உண்மை இல்லை அப்படின்னா வந்து பார்த்தோன்னா என்னை கேள்வி கேளுங்க, என்னை திட்டுங்க, என்னை நீங்க சொல்றது இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேள்வி கேளுங்க. இந்த மாதிரி எல்லா கட்சி தலைவர்களும் வந்து பாருங்க, நீங்க சொல்ற வந்து பார்த்தோன்னா திமுக தலைவர் உட்பட எல்லா இந்து மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காருங்க சார், நீங்க சொல்றது தப்புன்னு சார் சொல்லிட்டு என்னை கேள்வி கேளுங்க, ஏதாவது ஒன்று வந்து பார்த்தோன்னா நிரூபிங்க. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ணாத வச்சு தான் நான் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆனா 2026ல ஆன்மீக மாடல் உருவாகும். திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல வந்து பார்த்தோன்னா விளக்கேற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் 2026ல தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா வந்து உட்காருவார். இந்துக்களுடைய முதலமைச்சர் வந்து பார்த்தோன்னா வந்து உட்காருவார். இந்துக்களுடைய உணர்வை மதிச்சு பிற மதங்களையும் வந்து பார்த்தோன்னா வழி நடத்தக்கூடிய, பிற மதங்களையும் வந்து பார்த்தோன்னா எந்த மனதையும் பிற மதங்களுடைய மனதை வந்து பார்த்தோன்னா காயப்படுத்தாமல் இருக்கக்கூடிய, பிற மதங்களையும் மதிக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு முதலமைச்சர் 2026ல வந்து பார்த்தோன்னா வந்து உட்காருவார். அன்னைக்கு தெரியும் என்னுடைய திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா பேர் அருள் வந்து பார்த்தோன்னா என்ன அப்படின்றது அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா உணர்வீங்க. நல்லதாவே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். 2026ல் ஆன்மீக மாடல் உண்டாகட்டும், முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமையட்டும். சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஜெயஹிந்த். வந்தே மாதரம். திருச்சிற்றம்பலம்.